Pro Kabaddi League season eleven P K L season நைனோட champions and P K L season டென்லையும் super டூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து டாமினன்ட் பண்ணி டேபிளில் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருந்த Jaipur Pink Panthers team P K L season லெவனுக்கு யார் யாரை retain பண்ண வாய்ப்பு இருக்கு தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோல. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரே ஒரு ஒன் நிமிட்டுங்க.
Hello every friends, one minute please.
So friends, Jaipur Pink பேந்தர்ஸை பொறுத்த வரைக்கும் P K L season nine ten super duper performance கொடுத்த ஒரு டீம். நான் இந்த டீமை பொறுத்த வரைக்கும் ப்ரோ கபடி லீகோட சென்னை சூப்பர் கிங்ஸாவோ மும்பை இந்தியன்ஸாவோ கருதிக்கோங்க. அதாவது இவங்களுக்கு ஆக்ஷன் பிளேயர்ஸை ரிலீஸ் பண்றது இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காத ஒரு டீம் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். அவங்க வந்து கோர் டீமை சூப்பராக பில்டு பண்ற ஒருத்தவங்களும் கூட. ஸோ அப்படி இருக்கிறதுனால தான் பிகேஎல் சீசன் டென்னுக்கு ஆக்ஷனுக்கு முன்னாடி பத்து பிளேயர்ஸ் அப்படியே retain பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த பத்து பேர் யார் யாருங்கிறத நான் உங்களுக்கு அப்படியே சொல்லிடுறேன். சுனில் குமார் கேப்டன் retain பண்ணியிருந்தாங்க. வி அஜித் குமார் தமிழகத்தை சேர்ந்த ரைடர், ரேசா மிர்பகேரி கவர் பிளேயர், ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டராகவே நீங்கள் அவர் கருதலாம், ஒரு நல்ல டிஃபெண்டர். ஸோ அவரை retain பண்ணியிருந்தாங்க. பவானி ராஜ்புட் retain பண்ணியிருந்தாங்க. அர்ஜுன் தேஷ்வால் retain செய்யப்பட்டிருந்தார். தாகுல் அண்ட் அன்குஷ் அப்படிங்கிற அவங்களோட கார்னர் காம்போ retain பண்ணப்பட்டிருந்துச்சு. அபிஷேக் கே எஸ் அப்படிங்கிற ஒரு டிஃபெண்டர் retain பண்ணப்பட்டிருந்தாரு. அது இல்லாம யங்ஸ்டர்ஸான ஆஷிஷ் அண்ட் தேவங்க் ரெண்டு பேரும் retain பண்ணப்பட்டிருந்தாங்க. இந்த பத்து பேரை அப்படியே retain பண்ணியிருந்தாங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். நான் இது வரைக்கும் போட்ட வீடியோஸ்லேயே எனக்கு இந்த டீமுக்கு வீடியோ போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஏன்னா இவங்க யாரெல்லாம் retain பண்ண போறாங்க அப்படிங்கிறத சீசன் டென்லேயே முடிவு பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த பிகேஎல் சீசன் லெவன் ஆக்ஷனுக்கு முன்னாடியும் பெருசா எந்த ஒரு சேஞ்சஸும் இந்த டீம்ல பண்ண போறது கிடையாது. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப சின்ன வீடியோவா இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமா இருக்கு. காரணம் இவங்களோட ரிட்டன்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து வழக்கம் போல அந்த என்ஒய்பிஸ் ரெண்டு பேரை சொல்லிடுறேன். இந்த என்ஒய்பிஸ் தான் ஃபர்ஸ்ட் வந்து retain செய்யப்படுவார்கள். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா அபிஜித் மாலிக் அப்படிங்கிற யங்ஸ்டர், இன்னொருத்தர் அபிமன்யு ரகுவன்ஷி அப்படிங்கிற ஒரு பிளேயர். ஸோ பிகேஎல் சீசன் டென்னுக்கு முன்னாடி இவங்க சைன் பண்ணி எடுத்த ரெண்டு என்ஒய்பி பிளேயர்ஸ் இவங்க. ஸோ இவங்களை அப்படியே இவங்க retain பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. இது இல்லாம ஸ்குவாட்ல வந்து பார்க்கும்போது இங்க வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு பேர் கிட்ட இருக்காங்க. இவங்க ரிலீஸ் பண்ண பிளேயர்ஸ், ஆல்ரெடி ஸ்குவாட்ல இருந்து வெளியே போன பிளேயர்ஸ் இன்ஜுரி காரணமா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இருபதுல இருந்து இருபத்தி ஒரு பிளேயர்ஸ் வரைக்கும் வருவாங்க. இந்த டீமை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடி சொல்லியிருந்தாலும் ஒரு பத்து பேர் லிஸ்ட், அந்த லிஸ்ட்ல இருக்கிற மேக்சிமம் பிளேயர்ஸை அப்படியே retain பண்ணுவாங்க. அதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நான் ரெண்டு என்ஒய்பியை retain பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டேன். அது இல்லாம இந்த பத்து பேர் பிகேஎல் சீசன் டென்னுக்கு முன்னாடி பத்து பேரை retain பண்ணாங்கல்ல, அந்த பத்து பேர்ல இருந்து யாரையெல்லாம் retain பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஏழு பேர் அப்படியே retain பண்ணிடுவாங்க. சுனில்குமார், we Ajithkumar, Reza Mirbagheri, Bhavani Rajput, அண்ட் கூடவே அர்ஜுன் தேஷ்வால் கண்டிப்பாக retain செய்யப்படுவார். சாகுல் குமார், அன்குஷ் ராத்தி retain செய்யப்படுவார்கள். இந்த ஏழு பேரை அப்படியே retain பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. அண்ட் அபிஷேக் கேஎஸ் மேலேயும் ஒரு பெரிய நம்பிக்கை வைக்கிறாங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். அது பார்க்கக்கூடிய மேட்சஸ்ல பார்க்கக்கூடிய சீசன்கள் வாரியா தெரியுது. அபிஷேக் கேஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ஒய்பியா உள்ள வந்து இப்போ வரைக்கும் டீம்ல இருக்காரு. ஸோ அபிஷேக் கேஎஸ்க்கும் மேபி இன்னொரு சான்ஸ் கொடுக்கலாம்ங்கிறது என்னோட ஒப்பீனியன். இது இல்லாம இவங்க எந்த பிளேயரை retain பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது லக்கி சர்மா அப்படிங்கிற ஒரு பிளேயரை வந்து retain பண்ணலாம். ஒரு நல்ல டிஃபெண்டர் அவர். ஸோ லக்கி சர்மா வந்து பார்த்தீங்கன்னா ரைட் கார்னர்ல சாகுல் குமார் சொதப்பன ஒரு சில சமயங்களில் லக்கி சர்மா பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு. மேபி லக்கி சர்மா ஒரு ஆப்ஷனா இருக்கலாம். இந்த ஒன்பது பேர் அவங்க retain பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு ஸ்குவாட்ல இருந்து. எஸ், ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் இந்த சீசனும் அதிகபட்சமான பிளேயர்ஸை retain பண்றதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ அதனால தான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், எனக்கு இந்த டீமுக்கு வீடியோ போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா இவங்க வந்து retain பண்ண போற பிளேயர்ஸ் அப்படிங்கிறது ஆல்ரெடி ப்ரிடிக்டபிள் தான் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன். இவங்க ரிலீஸ் பண்ண போற பிளேயர்ஸ்ல கொஞ்சம் பெரிய பிளேயர் அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ராகுல் சௌத்ரியை வந்து கண்டிப்பா ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு விஷயம், ராகுல் சௌத்ரிக்கு ஏஜ் ஆயிடுச்சான்னு கேட்டீங்கன்னா எஸ் ஆயிடுச்சு. பட் அந்த அளவுக்கு பெக்குலியரான ஏஜ் கிடையாது. ஐ மீன் அந்த அளவுக்கு ஓல்டான ஏஜ் கிடையாது. பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வயசு தான். பட் அவரோட பர்ஃபார்மன்ஸும் டிப்பா இருக்கு அப்படிங்கிற ரீசன் தான் இப்போதைக்கு இருக்கிற பிரச்சனை. டொமஸ்டிக்ல சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கிறவர் இங்க ப்ரோ கபடியில கொஞ்சம் டிப்பா தெரியுறாரு. மறந்துடக்கூடாது, ரைடிங் மிஷின் அவர். அவரை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். அதனால இதான் மேக்ஸிமம் ஜெய்ப்பூர் பிங்க் பந்தர்ஸோட ரிட்டர்ன்ஸ்னா இருக்கும். இல்ல ப்ரோ இதுல சேஞ்சஸ் இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போதைக்கு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட குற்றம் குறைகள் கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.